பேரன்பு வணக்கம். அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளே எழுந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக, ஆனந்தமாக, அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை, குருநாள். குருநாள் அன்னம் பகிர்தல் மிக சிறப்பாக நடக்கும். இன்றைக்கி வந்து குருநாள் இன்றைக்கி நம்ம என்ன சிறப்பு உணவு கொடுப்போம்னா, சுடுசோறும் சுண்டைக்கடலை புளிக்குழம்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க, அந்த சுண்டைக்கடலை புளிக்குழம்புல கத்திரிக்காய் போட்டு, நாட்டு கத்திரிக்காய் போட்டு அழகாக கிராமத்து ஸ்டைலில் ஒரு குழம்பு பார்க்குறக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த காலத்தில் எங்கள் அப்பத்தா வச்சு கொடுத்த மாதிரி இருக்குது அப்படின்வாங்க. இது வந்து வார வாரம் ரெகுலராகவே இந்த சுடுசோறும் சுண்டைக்கடலை புளி புளிக்குழம்பும் சிறப்பாக கொடுக்குறோம். சிறப்பு ஒவ்வொரு விஷயத்தையும் என்ஜாய் பண்ணி பண்ணுவோம். பார்த்திங்கன்னா அதிகாலையில் மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு இப்படி பார்க்கும்போது அந்த நில ஒளி தரிசனம், நம்ம தலைக்கு மேலே அப்படியே நிலா தெரியுதா, ரொம்ப சிறப்பாக அந்த நிலவை பார்க்குறது ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே அங்கே ஒரு விடிவெள்ளி இருக்குது. அந்த விடிவெள்ளி பார்க்குறது ரொம்ப சிறப்பு. அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சூரிய உதயம் வந்துடும். டூ ஹவர்ஸ், இப்போ மணி நாலாகுது, அஞ்சு ஆறு ஆறுக்குள்ளே சூரிய உதயம் பார்க்கலாம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது நம்ம சுற்றி, எவ்வளோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்குது. இதெல்லாம் யாராவது கவனிக்கிறோமான கவனிக்கல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கோழி கூவ ஆரம்பிச்சிடும். இயற்கையோடு இப்படி நம்ம இயந்திருக்கலாம். இதுக்காக நம்ம எங்கேயோ எங்கெல்லாம் போகிறோம். அதை நம்மக்கிட்டே இருக்கும்போதே கன்னியாகுமரி போய் சூரிய உதயம் பார்க்குறத நம்மகிட்ட இருந்தே நம்ம சூரிய உதயம் பார்க்கலாம். நம்ம இருக்கிற இடம் கன்னியாகுமரியாக இருக்கும். இங்கே இருக்கிற இயற்கை, மழை, காற்று எல்லாமே நம்ம ரசிக்கலாம். இதுதான் பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துடைய பஞ்சபூத சக்திகள் தான் நம்மளை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு. அந்த சமநிலையை நம்ம உணரலாம். டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச், இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டோன்னா அந்த விஷயம் நம்மளை தொற்றிக்கொள்ளும். மிக சிறப்பாக, ஆனந்தமாக, அற்புதமாக ஒவ்வொரு நாளையும் கொண்டாடுங்க. எனக்கு வியாழக்கிழமை குருநாள் அப்படிங்கிறது அற்புதம். முடிஞ்சால் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் கொண்டாடுங்க. யாரெல்லாம் எங்கேருந்து எதெல்லாம் கற்றுக்கிறீங்களோ அதெல்லாம் குரு. சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவருமே நமக்கு எந்த விஷயம் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாமே குரு. குருமார்களை வந்து போற்றுவோம், வணங்குவோம். நன்றி. வாழ்க வளமுடன். சிறப்பு.